தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம். செய்திச் சுருக்கம். அதானி வழக்கை செபியே விசாரிக்கும் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு. இந்தியாவின் முன்னணி தொழில் நிறுவனமான அதானி குழுமம் பங்குச்சந்தைகளில் முறைகேடு செய்ததாக அமெரிக்காவைச் சேர்ந்த ஹிண்டன்பர்க் என்ற நிறுவனம் குற்றம் சாட்டியது. இதனால் அதானி குழும பங்குகள் கடும் வீழ்ச்சியை சந்தித்தன. ஹிண்டன்பர்க் அறிக்கையின் உண்மைத்தன்மையை ஆராயக் கோரி சுப்ரீம் கோர்ட்டில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த வழக்கில் தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வு இன்று தீர்ப்பு வழங்கியது. அதானி குழுமத்தின் மீதான வழக்கை செபி அமைப்பிடமிருந்து சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு மாற்ற எந்த அடிப்படை காரணமும் இல்லை. அதானி குழுமம் மீதான 22 புகார்களில் 20 புகார்களை செபியே விசாரணை நடத்தி முடித்துள்ளது. எனவே இந்த வழக்கையும் செபியே விசாரிக்கும். மீதமுள்ள 2 வழக்குகளின் விசாரணையை 3 மாதங்களுக்குள் முடிக்க வேண்டும் என நீதிபதிகள் தீர்ப்பு வழங்கினர்.
கிளாம்பாக்கம் பஸ்கள் செல்வதில் மீண்டும் குளறுபடி. கோயம்பேடுக்கு மாற்றாக 400 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை டிசம்பர் 30 முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். நவீன வசதிகள் பல இருந்தாலும் ஆரம்ப முதலே பல கேள்விகளையும் சிக்கலையும் சந்தித்து வருகிறது கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட். முறையான திட்டமிடுதல் இல்லாமல் பஸ் ஸ்டாண்ட் திறக்கப்பட்டதால் மக்கள் சிரமமடைந்துள்ளனர். கிளாம்பாக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷன் பணி இந்த ஆண்டு இறுதிக்குள் முடியும் என கூறப்பட்டது. அதற்குள் பஸ் ஸ்டாண்ட் திறக்கப்பட்டுள்ளதால் இங்கு வரும் பயணிகள் பஸ் போக்குவரத்தை மட்டுமே நம்பியுள்ளனர். நகருக்குள் டிராபிக்கை குறைக்கும் வகையில் கிளாம்பாக்கத்தில் இருந்தே தென் மாவட்டங்களுக்கு பஸ்கள் இயக்கப்படும் என அறிவித்தனர். ஆனால் இப்போது பஸ் ஸ்டாண்டின் வாசலிலேயே பெரும் டிராபிக் ஏற்பட்டுள்ளது. பஸ் ஸ்டாண்டில் இருந்து வெளியேறும் பஸ்கள் GST சாலையின் சர்வீஸ் சாலையில் சென்று தேசிய நெடுஞ்சாலை வழியாக பல ஊர்களுக்கு செல்கின்றன. இந்த சர்வீஸ் சாலையில் 1000த்திற்கும் அதிகமான மாணவர்கள் படிக்கும் தனியார் பள்ளி ஒன்று உள்ளது. மாணவர்கள் பள்ளிக்கு சென்று வர இந்த சர்வீஸ் சாலையை பயன்படுத்தி வந்தனர். இதனால் விபத்து ஏற்படும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. சர்வீஸ் சாலையில் வரும் பஸ்களை முற்றுகையிட்டு இன்று காலை அப்பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். சர்வீஸ் சாலையை பயன்படுத்த முடியவில்லை, இந்த சாலையில் ஸ்கூல் பஸ்கள் செல்லக்கூடாது என டிராபிக் போலீசார் திருப்பி விடுகின்றனர். நேரடியாக GST சாலை வழியாக பஸ்களை இயக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். கூடுவாஞ்சேரி போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை கலைந்து போக செய்தனர். அப்பகுதியில் 2 மணி நேரம் போக்குவரத்து ஸ்தம்பித்தது. கேள்விகளால் திணறடித்த மக்கள் சிரித்து சமாளித்த MP Jothimani.
40 வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் ஒரு ரோடு கூட போடல. 40 வருஷத்தளவுல ஒரு முன்னாள் கவுன்சிலர் அவரே வச்சு ஒரு ரோடு கூட போடல. ஆனா
கரூர் காந்தி கிராமம் 3வது மண்டலத்திற்குட்பட்ட வார்டு பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் நடந்தது. கரூர் காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி ஆய்வு செய்தார். அப்போது திமுக 18வது வார்டு கிளை செயலாளர் லோகநாதன் மற்றும் பொதுமக்கள் ஜோதிமணியை முற்றுகையிட்டனர். கடந்த 4 ஆண்டுகளாக இங்குள்ள மக்களின் குறைகளை கேட்கவில்லை, நீங்கள் வெற்றி பெற வாக்கு சேகரித்ததால் மக்கள் தன்னிடம் கேள்வி கேட்பதாக திமுக நிர்வாகி முறையிட்டார். உடனிருந்த திமுக நிர்வாகிகளும் மக்களும் ஜோதிமணி எம்பியிடம் சரமாரியாக கேள்வி எழுப்பியதால் அந்த இடத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
ஒரு நாள் கூட வரலன்னு சொல்றீங்களா? அதுக்கு சொல்றேன். கோவிட்டுக்கு நானும் 24 பாயிண்ட் போட்டு செந்தில் போன வருஷம் அரசு மினிஸ்டர்னே வந்தா 124 பாயிண்ட் ஒரே நாள்ல போட்டது. 124 பாயிண்ட் நான் கூட வந்தேன். ரெண்டே பாயிண்ட் மட்டும் தான் வரல, சாப்பிட போயிட்டேன். 122 பாயிண்ட் வந்துட்டு தான் போவேன். இல்லையா? கொடுக்கவே இல்லை. கொடுக்கலைன்னா பிரச்சனை இல்லை. இப்போ 5ஆம் தேதி அன்னைக்கு திருப்பி அப்ளிகேஷன் வாங்குறாங்க, கொடுத்துருங்க. உங்களுக்கு என்ன மெசேஜ் வந்து? சாக்கடை மட்டும் கொஞ்சம் வந்துருக்கு. இப்ப வந்திருக்கிற சாக்கடையில உங்களுக்கு இல்லையா? இல்ல, இப்ப ஃபண்ட் வந்திருக்குது.
4 ஆண்டுகளாக தொகுதி பக்கம் வராதவர் தற்பொழுது தேர்தல் நெருங்கும் சமயத்தில் வந்திருப்பதாக கூறியதால் சலசலப்பு ஏற்பட்டது. மாஜி திமுக எம்எல்ஏ கூகா செல்வம் மரணம். சென்னை 1000 விளக்கு தொகுதியின் முன்னாள் எம்எல்ஏ கூகா செல்வம் இன்று உடல்நலக்குறைவால் காலமானார். அவருக்கு வயது 71. திமுக தலைவர்களுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக 2021ஆம் ஆண்டு பாஜகவில் இணைந்தார். 2021 சட்டசபை தேர்தலில் 1000 விளக்கு தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்காததால் அதிருப்தியில் இருந்தார். இதனால் 2022 மீண்டும் திமுகவிலேயே இணைந்தார். அவருக்கு மீண்டும் தலைமை நிலைய செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்ட கூகா செல்வம் சென்னை போரூரில் உள்ள ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வந்தார். இன்று சிகிச்சை பலனின்றி கூகா செல்வம் காலமானார். அவரது மறைவுக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர்.
ரூபாய் 1 கோடி இன்சூரன்ஸ் பணத்துக்காக நடந்த கொலை நாடகம். சென்னை அயனாவரத்தைச் சேர்ந்தவர் ஜிம் ட்ரெய்னர் சுரேஷ், வயது 38. ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் நிறுவனத்தில் விபத்து காப்பீடு திட்டத்தில் 1 கோடி ரூபாய் இன்சூரன்ஸ் செய்துள்ளார். இந்த பணத்தை உயிருடன் இருக்கும்போதே அனுபவிக்க சுரேஷ் திட்டம் தீட்டினார். அவருடன் நண்பர்கள் ஹரிகிருஷ்ணன், கீர்த்திராஜன் கூட்டு சேர்ந்தனர். அவர்களுக்கு தலா 20 லட்சம், சுரேஷுக்கு 60 லட்சம் என்பது டீல். சுரேஷ் போன்ற ஒருவரை கொலை செய்து சுரேஷ் இறந்துவிட்டதாக இன்சூரன்ஸ் பணத்தை பெறுவதே இவர்களின் திட்டம். தன்னை போன்ற உடல்வாகு வயதுடைய நபரை பல மாதங்களாக சுரேஷ் தேடினார். 10 ஆண்டுகளுக்கு முன் தனது வீட்டில் வாடகைக்கு இருந்த டில்லி பாபுவின் நினைவு வந்தது. பல இடங்களில் தேடி எண்ணூரில் அவர் வசிப்பதை கண்டுபிடித்தனர். டில்லி பாபு வீட்டிற்கு சென்று அவரது குடும்பத்தினரிடம் நன்றாக பேசி பழகினர். யாருக்கும் தெரியாமல் டில்லி பாபுவுக்கு வேலை வாங்கி தருவதாக கூறி செப்டம்பர் 15 அவரை அழைத்து சென்றனர். புதுச்சேரி சென்று மது வாங்கிக் கொண்டு அச்சிறுபாக்கம் அடுத்த அல்லானூருக்கு வந்தனர். ஏற்கனவே அவர்கள் திட்டம் போட்டு மனை வாங்கி கட்டியிருந்த குடிசை வீட்டிற்கு அழைத்து வந்தனர். அங்கு டில்லி பாபுவின் கழுத்தை நெரித்து கொலை செய்து சடலத்தில் பெட்ரோல் ஊற்றி குடிசை வீட்டுக்கு தீ வைத்தனர்.
அங்கிருந்து தப்பிய 3 பேரும் அரக்கோணம் திருவாலங்காடு பகுதியில் வாடகை வீடு எடுத்து தங்கினர். இறந்தது சுரேஷ் என உறுதிப்படுத்த அவரது அக்கா மரிய ஜெயஸ்ரீ மூலம் ஓரத்தி போலீசில் புகார் அளித்து டெல்லி பாபு உடலை அயனாவரம் பகுதியில் அடக்கம் செய்தனர். சுரேஷ் இறந்துவிட்டதாக கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்டி அவரது உறவினர்களை நம்ப வைத்தனர். இந்த சூழலில் மகனை காணாமல் டில்லி பாபுவின் அம்மா லீலாவதி எண்ணூர் போலீசில் புகார் அளித்தார். மகன் குறித்து தகவல் ஏதும் கிடைக்காததால் சென்னை ஹைகோர்ட்டில் ஆட்கொணர்வு மனு செய்தார். கோர்ட் உத்தரவின்படி வழக்கின் விசாரணை வேகமெடுத்தது. டில்லி பாபுவின் உறவினர்களிடம் நடத்திய விசாரணையில் சுரேஷ் மற்றும் அவரது நண்பர்களுடன் சென்ற தகவல் கிடைத்தது. ஆனால் சுரேஷ் வீட்டிற்கு சென்ற போலீசாருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக அவரது உறவினர்கள் கூறினர். ஆனால் அவரது நண்பர்கள் அதன்பின் தலைமறைவானதும் சுரேஷும் டெல்லி பாபு தொலைந்த நாளில் இறந்து போனதும் போலீசுக்கு சந்தேகத்தை கிளப்பியது. இதற்கிடையில் இன்சூரன்ஸ் பணத்தை பெற முயன்ற 3 பேருக்கும் பெரும் ஏமாற்றம் காத்திருந்தது. இந்த வழக்கை தற்கொலை என போலீசார் பதிவு செய்துள்ளதால் பணம் பெற முடியாது என இன்சூரன்ஸ் நிறுவனம் கைவிரித்தது. பெரும் ஏமாற்றத்துடன் வெளியே தலை காட்ட முடியாமல் இருந்தனர். தொடர் விசாரணையில் சுரேஷின் நண்பர்கள் அரக்கோணத்தில் பதுங்கியிருப்பது தெரிந்தது. நேற்று அங்கு சென்ற போலீசார் ஷாக் ஆயினர். சுரேஷ் உயிருடன் இருந்தார். 3 பேரையும் கைது செய்தனர். 1 கோடி இன்சூரன்ஸ் பணத்துக்காக டில்லி பாபுவை கடத்தி கொலை செய்ததை ஒப்புக்கொண்டனர். 3 பேரையும் கைது செய்து சென்னை புழல் சிறையில் அடைத்தனர். சபரிமலை மகர ஜோதி தரிசனம் தேவசம்போர்டுக்கு போலீஸ் கடிதம். சபரிமலை ஐயப்பன் கோயிலில் மகர ஜோதி தரிசனம் வரும் 15ஆம் தேதி நடக்கிறது. ஜோதி நாளில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும் என்பதால் ஜனவரி 14, 15க்கான முன்பதிவு 2 நாட்களுக்கு முன்புதான் தொடங்கியது. திருவிதாங்கூர் தேவசம்போர்டு இந்த சீசனில் அனுமதித்ததை விட குறைவான பக்தர்களுக்கு முன்பதிவு வழங்கியிருந்தது. மகர ஜோதி தினத்தில் 40,000 பக்தர்களுக்கு மட்டும் தரிசனத்திற்கு அனுமதி வழங்க தேவசம்போர்டு முடிவு செய்துள்ளது. ஆனாலும் மகர ஜோதி அதற்கு முந்தைய நாளிலும் பக்தர்களின் எண்ணிக்கையை மேலும் குறைக்க வேண்டும் என கேட்டு பத்தனம்திட்டா போலீஸ் திருவிதாங்கூர் தேவசம்போர்டு ஆணையர் நிர்வாக அதிகாரிக்கு கடிதம் அனுப்பியுள்ளது. ஜனவரி 14இல் 40,000 பேருக்கும் 15இல் 20,000 பேருக்கும் தரிசனத்திற்கு முன்பதிவு வழங்கினால் போதுமானது என அதில் கூறப்பட்டுள்ளது. பம்பை ஆஞ்சநேயா ஆடிட்டோரியத்தில் உள்ள ஸ்பாட் புக்கிங் கவுண்டரை மூட வேண்டும். நிலக்கல்லில் மட்டுமே ஸ்பாட் புக்கிங்கை கொடுக்க வேண்டும் என்றும் அந்த கடிதத்தில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டுகளை ஒப்பிடும்போது இந்த ஆண்டு பக்தர்களின் கூட்டம் கட்டுக்கடங்காமல் உள்ளதால் பாதுகாப்பு கருதி இந்த கடிதம் அனுப்பப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தேவசம்போர்டு தரப்பில் இன்னும் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை.
ஜப்பானை உலுக்கிய பூகம்பம், தரைமட்டமான வீடுகள். ஜப்பானின் ஹொன்ஷு தீவுகள் பகுதிகளில் புத்தாண்டு அன்று சக்தி வாய்ந்த பூகம்பம் ஏற்பட்டது. அது ரிக்டர் அளவுகோலில் 7.5 பதிவாகி இருந்தது. 90 நிமிடங்களில் அடுத்தடுத்து 21 முறை நிலநடுக்கம், நில அதிர்வுகள் ஏற்பட்டன. சமீப காலத்தில் இது போன்ற ஒரு நிலநடுக்கத்தை ஜப்பான் பார்த்ததில்லை என்கின்றனர்.
ஜப்பானின் மேற்கு கரையை ஒட்டிய பகுதிகள், ஹொக்கைடோ தீவுகள் முதல் நாகசாகி வரை நிலநடுக்கத்தின் தாக்கம் உணரப்பட்டது. இதனால் அந்த பகுதிகளுக்கு சுனாமி எச்சரிக்கையும் விடப்பட்டது. கடலோர பகுதிகளில் தண்ணீர் புகுந்தது. ஹோன்சு தீவுகளில் கடல் அலை 1 மீட்டரை தாண்டி உயர்ந்தது. நேற்று சுனாமி எச்சரிக்கை திரும்ப பெறப்பட்டது. நிலநடுக்கத்தால் சாலைகள், கட்டடங்களில் பெரிய அளவில் விரிசல் ஏற்பட்டது. பல இடங்களில் கட்டடங்கள் தரைமட்டமாகின. நோட்டோ மாகாணத்தில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. 100க்கும் மேற்பட்ட கட்டடங்கள் இடிந்து விழுந்தன. 30,000க்கும் மேற்பட்டோர் வீடுகளை இழந்துள்ளனர். இடிபாடுகளில் சிக்கியுள்ளோரை மீட்கும் பணியில் மீட்பு படையினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். நிலநடுக்கத்தில் சிக்கி இறந்தவர்களின் எண்ணிக்கை 62ஆக உயர்ந்துள்ளது. கடலோர நகரமான சூசுவில் ஒரு வீடுகள் கூட இல்லை. எல்லாமே தரைமட்டமாகிவிட்டதாக அதன் மேயர் மசுஹிரோ இசுமியா கூறினார். பல இடங்களில் மின்சாரம் இல்லை, தண்ணீர் இல்லை. இந்த சூழலில் மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட வாய்ப்பிருப்பதாக அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
பெட்ரோல் தட்டுப்பாட்டால் குதிரையில் உணவு டெலிவரி. சாலைகளில் விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பியோடும் ஹிட் அண்ட் ரன் வழக்குகளில் டிரைவர்களுக்கு 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை, ரூபாய் 7 லட்சம் வரை அபராதம் விதிக்கும் வகையில் மத்திய அரசு சட்ட திருத்தம் கொண்டு வந்துள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு மாநிலங்களில் லாரி டிரைவர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் வட மாநிலங்களில் பெட்ரோல் டீசல் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. தெலங்கானாவில் பல பெட்ரோல் பங்குகளில் பெட்ரோல் இல்லை என்ற போர்டும் வைக்கப்பட்டுள்ளது. பெட்ரோல் தட்டுப்பாட்டால் ஹைதராபாத்தில் உணவு டெலிவரி செய்யும் ஊழியர் ஒருவர் குதிரையில் சென்று உணவுகளை டெலிவரி செய்து வருகிறார்.